இளம் புயல் தென்றல் எங்களுடைய சித்தார்த் அவர்கள். எனக்கு இப்ப அடைமொழி சொன்னாங்க மதிப்பு மரியாதை அதிகமாகுது. அதனால அஹ், தம்பி நல்ல ஒரு குரல் வாழ்த்து. ஐயா என்னுடைய பிறந்த நாள் ஏப்ரல் ஆறு வரும்போது அந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் தலைமணி ராசா அவர்களைத்தான் வந்து தமிழ் வாழ்த்து பாட சொல்லியிருந்தேன். வழக்கம் போல மனோன்மணியம் சுந்தரனார் பாடலை பாட வேண்டாம், என் அன்புக்கினிய பாவேந்தர் அவர்களுடைய பாடலை பாடித்தாருங்கள் என்று அழைத்திருந்தேன். ஆனால் அன்று திடீரென்று அவருக்கு வேறொரு பணிச்சூழல் காரணமாக வர முடியவில்லை. ஆனால் என்னுடைய தம்பி அன்று வந்து அழகாக தன்னுடைய திருவாய் மொழிந்து குரல் வாழ்த்துக்களை அழகாக பாடி தந்தார்கள். இன்றும் நமக்கு அழகான ஒரு குரலை பாடி நம்மை மகிழ்விப்பார்கள்.
செந்தேனாய் இனிக்கும் செங்காந்தள் மலராய் மணக்கும் என் செந்தமிழுக்கு முதல் வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் கு- என் பாடலை தொடங்குகிறேன். நான் மறையும் மெய்ப்பொருளை முப்பொருளால் நான் முகத்தான் தான் மறைந்து வல்லோனாய் தந்துரைத்த நூல் முறையை வந்திக்க சென்னி வா- வாழ்த்துக நல்லெஞ்சம் சிந்திக்க சிந்திக்க கேட்கச் செவி.
என்ன அருமையான பாடல். ஆ, ஒரு திருவள் திருக்குறளை திருவள்ளுவரை போற்றி அழகான ஒரு பாடல், அருமையான பாடல். அது அழகாக உங்களுடைய காணொலியில பதிஞ்சிருக்கு, நீங்க போடுவீங்க. அப்புறம் அங்க நாங்க அழகாக கேட்கிறோம். அழகாக என்ன கேட்க செவி என்று முடித்தார்கள். உண்மையிலேயே நாங்கள் கேட்கிறோம். அந்த இந்த கேட்காத செவியும் ஒரு செவியோ என்பது போல அழகான ஒரு பாடலை பாடினேன். நன்றி.